திருப்புகழ் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. துஞ்சு கோட்டிச் சுழற்கண் காட்டிக் கொங்கை நோக்கப் பலர்க்கும் காட்டிக் கொண்டு அனாப்பித் துலக்கம் சீர்த்துத் திரிமானார் தொண்டை வாய்ப்பொன் கருப்பஞ் சாற்றைத் தந்து சேர்த்துக் கலக்கும் தூர்த்தத் துன்ப வாழ்க்கைத் தொழில் பண்டு ஆட்டத்து உழலாதே. கஞ்சம் வாய்த்திட்ட அவர்க்கும் கூட்டிக் கன்று மேய்த்திட்ட அவர்க்கும் கூற்றைக் கன்ற மாய்த்திட் டவர்க்கும் தோற்றக் கிடையா நீ கண்டு வேட்டுப் பொருள்கொண் டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்கத் தந்து காத்துத் திருக்கண் சாத்தப் பெறுவேனோ. வஞ்சமாய்ப் புக்கு ஒளிக்கும் சூல் கைத் துன்று சூர் பொட்டு எழச் சென்று ஓட்டிப் பண்டு வாள்குள் களிக்கும் தோள் கொத்து உடையோனே. வண்டு பாட்டுற்று இசைக்கும் தோட்டத் தண் குறா பொன்பு உறக் கொம்பு ஏற்றித் தொண்டர் கூட்டத்து இருக்கும் தோற்றத்து இளையோனே. கொஞ்சு வார்த்தைக் கிளித் தண் சேல்கட் குன்ற வேட்டிச் சியைக்கண் காட்டிக் கொண்டு வேட்டுப் புனப்பைங் காட்டில் புணர்வோனே. கொங்கு லார்த்தித் தழைக்கும் கா பொன் கொண்டல் ஆர்த்துச் சிறக்கும் காட்சிக் கொங்கு நாட்டுத் திருச்செங்கோட்டுப் பெருமாளே. கஞ்சம் வாய்த்திட்ட அவர்க்கும் கூட்டிக் கன்று மேய்த்திட்ட அவர்க்கும் கூற்றைக் கன்ற மாய்த்திட்ட அவர்க்கும் தோற்றக் கிடையா நீ கண்டு வேட்டுப் பொருள் கொண்டு ஆட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்கத் தந்து காத்துத் திருக்கண் சாத்தப் பெறுவேனோ. கொங்கு நாட்டுத் திருச்செங்கோட்டுப் பெருமாளே. கொங்கு நாட்டுத் திருச்செங்கோட்டுப் பெருமாளே. வஞ்சமாய்ப் புகுந்து ஒளிந்து கொள்ளும் சூலம் ஏந்திய கையை உடைய நெருங்கி வந்த சூரன் அழிந்து படுமாறு போய் அவனை ஓட வைத்து முன்னம் வாளைச் செலுத்தி மகிழ்ந்திட்ட பன்னிரண்டு தோள் கொத்தை உடையவனே. வண்டுகள் பாடலைப் பாடி இசை எழுப்பும் சோலையிலே குளிர்ந்த குறாமலர் சூடிய அழகிய உடலை உடையவனே. கொம்பு கூட்டி அடியார் கூட்டத்தில் காட்சி அளிக்கும் இளையவனே.
கொஞ்சும் சொற்களை உடைய கிளி போன்றவளை குளிர்ச்சியான சேல் மீன் போன்ற விழியுடைய வள்ளிமலை வேடப் பெண்ணை கண்காட்டி அழைத்து கொண்டு சென்று அவளை விரும்பி தினைப்புனத்தை அடுத்த பசிய சோலையில் சேர்ந்தவனே. கொஞ்சு வார்த்தை கிளி தன் சேல்கட் குன்ற வேட்டிச்சியை மணத்தை வீசி உலவச் செய்து தழைத்து நிற்கும் சோலைகளிலே அழகிய மேகங்கள் நிறைந்து சிறக்கும் காட்சியை கொண்ட கொங்கு நாட்டில் உள்ள திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே. சோர்வு அடைந்தது போல கண்ணை சுழற்றி காட்டி கொங்கைகள் தெரியுமாறு பலரும் காண காட்டி அழைத்துச் சென்று ஏமாற்றி தம் பிரதாபம் சிறப்புடன் விளங்கத் திரியும் பொது மங்கையரின் கொவ்வை பழம் போன்ற வாயிதழின் கரும்பின் சாறு போன்ற ஊறலை தந்து அணைத்து சேரும் கொடும் துன்ப வாழ்க்கை தொழிலான பழைய ஆட்டங்களில் சுழன்று திரியாமல் தாமரை மலரில் வீற்றிருக்கும் நான்முகனுக்கும் ஒன்று கூட்டி பசுவின் கன்றுகளை மேய்த்த திருமாலுக்கும் யமன் வாட்டமடையும்படி செய்த சிவபெருமானுக்கும் காண கிடையா கிடைக்காத நீ என்னை பார்த்து என் மீது விருப்பம் வைத்து கொண்டாட தக்க பொருள் அமைந்த இன்ப உபதேச வாக்கியத்தை நானும் கேட்டு உணரும்படி போதித்து காத்து உன் திருக்கண் பார்வை என் மீது படும் பேற்றை பெறுவேனோ. நீ கண்டு வேட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்தப் பெற வேண்டும் நின் அருள் வேண்டும் என்று வேண்டியவாறு.